நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி அஞ்சு ஜீரோ. கொஷின் பாருங்கள். இப்போது ஏன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி கொடுத்துருவோம். நாலு கம்மா ஒன்று கம்மா ரெண்டு மற்றும் பின்ற புள்ளி பாருங்கள் ஏழு கம்மா அஞ்சு கம்மா நாலு ஆகிய புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோடும் x minus y plus z equal அஞ்சு என்ற தளமும் வெட்டி கொள்ளும் புள்ளிக்கும் அஞ்சு கம்மா மைனஸ் அஞ்சு கம்மா மைனஸ் பத்து என்ற புள்ளிக்கும் உள்ள தொலைவை காண்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த புள்ளி வழியாக செல்லும் நேர்கோடு. அப்போ ரெண்டு புள்ளின்னும் போது நேர்கோட்டுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும் x minus x one divide by x two minus x one. இந்த ஃபார்மை அப்ளை பண்ணி நம்ம புள்ளி கண்டுபிடிக்க போகிறோம். அந்த புள்ளி என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா, இந்த தளத்தில் வந்து பிரதிட போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு வர்ற அந்த ஆன்சரை வந்து அந்த நம்ம டி இல்லை எஸ்ன்னு சமப்படுத்தும் பார்த்தீங்களா, அந்த புள்ளியில் அப்ளை பண்ணி அந்த ரெண்டு புள்ளிக்கான தொலைவையும் சேர்த்து இதுக்கான அலகுகள் எத்தனை அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க புள்ளி எடுத்துக்கலாமா? ஏ பாருங்க, ஏ நாலு கமா ஒன்று கமா ரெண்டு மற்றும் பி பார்த்தீங்கன்னா ஏழு கமா அஞ்சு கமா நாலு. சரிங்களா, இப்போது இந்த புள்ளிக்கான சமன்பாடு என்னன்றது நமக்கு தெரியும். பாருங்க, புள்ளியின் சமன்பாடு புள்ளியின் சமன்பாடு எழுதினாலும் சரி, இல்லை புள்ளிகளை இணைக்கும் கோட்டின் சமன்பாடு எழுதினாலும் சரி. சரிங்களா, இதுக்கான ஃபார்முலா என்ன? X minus x one divide by x two minus x one equal y minus y one divide by y two minus y one equal z minus z one divide by z two minus z one. இப்போது இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது இசட் டூ. அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன நாலா டிவைட் பை எக்ஸ் டூ என்ன ஏழு மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன நாலு equal y minus y one என்ன ஒன்று டிவைட் பை ஒய் டூ என்ன அஞ்சு மைனஸ் ஒய் ஒன் என்ன ஒன்று equal z minus z one என்ன ரெண்டு டிவைட் பை இசட் டூ என்ன நாலு மைனஸ் இசட் ஒன் என்ன ரெண்டு. எக்ஸ் மைனஸ் நாலு டிவைட் பை ஏழு மைனஸ் நாலு கழிச்சு என்ன வரும்? மூணு வருமா? மூணு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஒன்று டிவைட் பை அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு equal z minus two divide by நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு. இப்போ இதை கொடுத்துருக்க இந்த புள்ளி வந்து ஏதாவது நமக்கு சமப்படுத்தலாமா? எஸ்ல டி நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ டீக்கு சமப்படுத்தலாம். இப்போ டி என்க போகணும் பிரித்து சமப்படுத்தும் என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் நாலு டிவைட் பை மூணு equal t comma y minus ஒன்று டிவைட் பை நாலு equal t comma z minus ரெண்டு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் டி. சரிங்களா? இப்போ வகுத்தில் இருக்கிற மூணு வச்சு பெருக்கல்ல வருமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் நாலு ஈக்குவல் மூணு டீன்னு வருமா? இந்த மைனஸ் நாலு பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் நாலா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு டி ப்ளஸ் நாலு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், உங்கள் வகுத்தில் இருக்கிற கொஞ்சம் பெருக்கல்ல வருமா? இப்போ ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் நாலு டீன்னு வருமா? மைனஸ் ரெண்டு பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்று. அப்போ ஒய் ஈக்குவல் நாலு டி ப்ளஸ் ஒன்று.
அடுத்து பாருங்கள், வகுத்தில் இருக்கிற ரெண்டு வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? டிவிஷனில் இருக்கிறது மல்டிப்ளிகேஷனில் வரும். இப்போ z minus two equal two டியா? மைனஸில் இருக்கிற ரெண்டு கொஞ்சம் ப்ளஸில் வருமா? இப்போ z equal two t plus two. சரிங்களா? இப்போ எக்ஸ் ஒய் இசட் அப்படியே கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த புள்ளி அங்கே அப்ளை பண்ணி x comma y comma z equal மூணு டி ப்ளஸ் நாலு ப்ளஸ் நா நாலு டி ப்ளஸ் ஒன்று கமா ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு. இப்போ கண்டுபிடிச்ச இந்த எக்ஸ் ஒய் இசட்டுன்ற புள்ளி வந்து இப்போ கொஷினில் நம்ம கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? X minus y plus z equal அஞ்சு நீட்டு. இதில் பிரதி இல்லாமா? இப்போ x minus y plus z equal அஞ்சில் பிரதியிட. சரிங்களா? இதோட மதிப்பெல்லாம் அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸ் என்ன? மூணு டி ப்ளஸ் நாலு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஒய் என்ன? நாலு டி ப்ளஸ் ஒன்று. அடுத்து ப்ளஸ் இசட் என்ன? ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் அஞ்சு. சரிங்களா? இதை ஆட் பண்ணி எழுதிக்கலாம் பாருங்கள். மூணு டி ப்ளஸ் நாலு, இந்த மைனஸ் உள்ளது பெருக்கும்போது ம plus into minus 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 நாலு t plus into minus minus ஒன்று, அடுத்து ப்ளஸ் ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் அஞ்சு. சரிங்களா? பாருங்கள், இங்கே மூணு டி இருக்குது, இங்கே ரெண்டு டி கூட்டினா என்ன? அஞ்சு டீயா? மூணு டி மைனஸ் நாலு டி ப்ளஸ் ரெண்டு டி, மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு. அஞ்சு டீலேருந்து நாலு டீ கழிச்சிட்டா ஒரு டீ மட்டும் வருமா? இப்போ டி. அடுத்து பாருங்கள், இங்கே நாலு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. நாலு ரெண்டையும் கூட்டினா ஆறு, மைனஸ் ஒன்று இருக்குது. ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, மைனஸ் அஞ்சு ஈக்குவல் அஞ்சு. மூணு இந்த ஈக்குவலாக ஒரு ஈவனாக போட்டுக்கோங்க. இந்த பக்கம் மைனஸ் அஞ்சு இருக்காது, இந்த பக்கம் ரொம்ப சாரி, இங்கே ப்ளஸ் அஞ்சு தான் வரும். ஏன்னா ப்ளஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு கூட்டினா ப்ளஸ் ஆறு, ப்ளஸ் ஆறுலேருந்து மைனஸ் ஒன்று கழிச்சா ப்ளஸ் அஞ்சு. இந்த ப்ளஸ் அஞ்சு தான் போச்சுன்னா மைனஸ் அஞ்சு வருமா? அப்போ அஞ்சு மைனஸ் அஞ்சுன்னு வருமா? அப்போது டி ஈக்குவல் ஜீரோ. இப்போ டீயோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா ஜீரோன்னு. இந்த டி ஈக்குவல் ஜீரோன்ற மதிப்பு வந்து இதில் அப்ளை பண்ணலாமா? பாருங்கள், இப்போது x comma y comma z equal three t plus four comma four t plus one comma two t plus two. இதில் டி ஒன்னோட வேல்யூ ஒன்று ஜீரோவா அப்ளை பண்ணலாமா? அப்போது மூணு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் நாலு கமா நாலு இன்ட்டு டீனோட வேல்யூ ஒன்று ஜீரோ ப்ளஸ் ஒன்று கமா ரெண்டு இன்ட்டு டீனோட வேல்யூ ஜீரோ ப்ளஸ் ரெண்டு. ஜீரோவோட இது பார்த்தீங்கன்னா வச்சு நமக்கு ஜீரோ தான். இப்போ மூணு இன்ட்டு ஜீரோ இந்த டைம் ஜீரோ வரும். ஜீரோ ஆயிடுச்சு, நாலு மட்டும் வரும். நாலு இன்ட்டு ஜீரோ இங்கே ஜீரோ ஆயிரும், நமக்கு ஒன்று மட்டும் வரும். ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ ஆயிரும், நமக்கு ரெண்டு மட்டும் வருமா? அப்போது எக்ஸ் கமா ஒய் கமா இசட்டோட புள்ளி பார்த்தீங்கன்னா நாலு கமா ஒன்று கமா ரெண்டு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச புள்ளி என்ன? நாலு கமா ஒன்று கமா ரெண்டு.
கொஷின்லேயே ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அஞ்சு கம்மா மைனஸ் அஞ்சு கம்மா மைனஸ் பத்து. இப்போ இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையேயான தொலைவு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இடையே உள்ள தொல் தொலைவு. சரிங்களா? இப்போ தொலைவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ரூட் ஆஃப், இப்போ ரெண்டு புள்ளின்னா இங்கே வந்து x two minus x one whole square plus y two minus y one whole square எழுதுவோம். மூணு புள்ளி இருக்கிறதுனால plus z two minus z one whole square. சரிங்களா? இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது z two. Root of x two என்ன அஞ்சு மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன நாலு whole square plus y two என்ன மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒய் ஒன் என்ன ஒன்று whole square plus z two என்ன மைனஸ் பத்து மைனஸ் இசட் ஒன் என்ன ரெண்டு ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப் அஞ்சு மைனஸ் நாலு கழிச்சா என்ன வரும்? ஒன்று. இப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி எதாவது கூட்டிக்கலாமா? கூட்டினா வரும் மைனஸ் ஆறு whole square plus minus minus பத்து மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி எதாவது கூட்டும் போது மைனஸ் பன்னெண்டு ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் ரூட் ஆஃப் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ப்ளஸ் மைனஸ் ஆறு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ஆறு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு ப்ளஸ் மைனஸ் பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு மைனஸ் பன்னெண்டுன்னு வருமா? மைனஸு மைனஸு ப்ளஸ் ஆயிரும். பன்னெண்டு பன்னெண்டு பெருக்குன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ கூட்டும் போது ஒன்று ப்ளஸ் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி நாலையும் கூட்டும் போது நூற்றி எண்பத்தி ஒன்றாம். ஸோ நமக்கு தேவையான தொலைவு பார்த்திங்கன்னா ரூட் ஆஃப் நூற்றி எண்பத்தி ஒன்று அலகுகள். சரிங்களா?